இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ரெஸ்டோ பார்களில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுக அன்பழகன் போராட்டம். புதுச்சேரியில் வெளியானது கூலி படம். பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி ரஜினி ரசிகர்கள் கொண்டாட்டம். புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்களில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை மற்றும் கலாச்சார சீர்கேடு ஏற்படுவதால் அனைத்து ரெஸ்டோ பார்களின் உரிமத்தையும் ரத்து செய்ய கோரி அதிமுக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட போது போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. சுற்றுலா தலமான புதுச்சேரியில் 100க்கும் மேற்பட்ட ரெஸ்டோ பார்கள் உள்ளன. வார இறுதி நாட்களில் புதுச்சேரி வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இங்கு அதிகம் வருவதால் இந்த ரெஸ்டோ பார்கள் அரசு அனுமதித்த நேரமான இரவு 12 மணியை தாண்டியும் அதிகாலை வரை இயங்குவதால் பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக கடந்த வாரம் ரெஸ்டோ பாரில் நடந்த தகராறில் புதுச்சேரி சுற்றுலா வந்த தமிழக வாலிபர் ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரம் புதுச்சேரி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அரசின் நேர கட்டுப்பாட்டை மீறி இயங்கிய 10க்கும் மேற்பட்ட ரெஸ்டோ பார்களின் உரிமத்தை கலால் துறையினர் தற்காலிகமாக ரத்து செய்தனர். இந்நிலையில் ரெஸ்டோ பார்களில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதால் அனைத்து ரெஸ்டோ பார்களின் உரிமத்தை ரத்து செய்து அதனை மூட வலியுறுத்தி புதுச்சேரி அதிமுக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அரசை கண்டித்தும் ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு உள்ளே செல்ல அனுமதி மறுக்கப்பட்டதால் பாதுகாப்புக்காக போடப்பட்ட பேரிகார்டுகளை அதிமுகவினர் தள்ளியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வாழ்க்கை சீரழிக்கும். கண்டிக்கிறோம்,
புதுச்சேரியில் நடிகர் ரஜினி நடித்துள்ள கூலி திரைப்படம் பகல் காட்சி வெளியான நிலையில் ரசிகர்கள் கேக் வெட்டியும் பட்டாசு வெடித்தும் கொண்டாடினர். நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி திரைப்படம் இன்று புதுச்சேரியில் உள்ள பல்வேறு திரையரங்குகளில் வெளியாகின. ரசிகர்கள் காட்சி ரத்து செய்யப்பட்டு இருந்த நிலையில் பகல் 11 மணிக்கு கூலி திரைப்படம் வெளியானது. முன்னதாக ரஜினியின் ரசிகர்கள் திரையரங்கம் முன்பு கேக் வெட்டியும் பட்டாசு வெடித்தும் பூசணிக்காய் மற்றும் தேங்காய் உடைத்தும் கொண்டாடினர்.
சுதந்திர தினத்தையொட்டி லப்போர்த் வீதியில் உள்ள எக்கோல் ஆங்கிலஸ் அரசு தொடக்கப்பள்ளியில் தேசிய ஒருமைப்பாட்டு விழா நடைபெற்றது. மாணவர்களிடம் தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் விதமாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர்கள் நேதாஜி, காந்திஜி, நேரு, பாரதியார், வேலு நாச்சியார், ஜான்சி ராணி, பாரத மாதா உள்ளிட்ட பல்வேறு தேசிய தலைவர்கள் வேடமணிந்து கையில் தேசிய கொடியுடன் பேரணி சென்றனர். பள்ளி வாயிலிருந்து துவங்கிய பேரணியை சிறப்பு விருந்தினர்கள் காவல்துறை கண்காணிப்பாளர் மாறன், கலைமாமணி சுந்தர் முருகன், பள்ளி துணை ஆய்வாளர் செல்வி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து பள்ளியை சுற்றியுள்ள பகுதிகளை ஊர்வலமாக சென்று மீண்டும் பள்ளிக்கு வந்தடைந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
இந்த பாப்பா நல்ல படத்தை சார் கொஞ்சம் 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 பாப்பா பாப்பா பாருமா.
காரைக்கால் மாவட்டத்தில் வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டத்தில் முதற்கட்டமாக 7.3 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பகுதிகளில் வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டத்தை பல்வேறு சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் நிறுவனங்கள் செயல்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் முதன்முறையாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள தெற்கு தொகுதிக்குட்பட்ட பகுதியில் முதற்கட்டமாக 7.3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டம் அமைக்கும் பணிகளை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் தொடங்கி வைத்தார். இந்த பணிகள் 3 மாதத்தில் நிறைவடைந்து வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யப்படும் என்றும், படிப்படியாக காரைக்கால் மாவட்டம் மட்டுமில்லாமல் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் விரைவில் இந்த பணிகள் முழுமையாக தொடங்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
26வது உலக இளையோர் தினத்தை முன்னிட்டு கலைரத்னா வித்யாஸ்ரீ வினிதா ரமேஷ் கல்வி, இளையோர் நலம், வேலை வாய்ப்பு மற்றும் சமுதாய நல வளர்ச்சிக்கான விழிப்புணர்வை வலியுறுத்தி 8 மணி நேர தனிநபர் தொடர் வினாடி வினா நிகழ்ச்சி ஈச் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. புதுச்சேரியில் 26வது உலக இளையோர் தினத்தை முன்னிட்டு இளைஞர்களின் நல்வாழ்வுக்காகவும் நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்காகவும் சுற்றுப்புறச் சூழல், மத நல்லிணக்கம், குழந்தைகளின் உரிமைகளை மீட்டெடுக்கின்ற வகையில் நடைபெற்ற தனிநபர் உலக சாதனை நிகழ்வு புதுச்சேரி மூலக்குளம் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. மாணவ மாணவிகள் எழுப்பிய கேள்விகளுக்கு 8 மணி நேரம் இடைவிடாமல் பதிலளித்து புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தின் தொகுப்பாளினி கலைரத்னா வித்யஸ்ரீ வினிதா ரமேஷ் ஈச் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றன. ஈச் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற வினிதா ரமேஷுக்கு ஈச் உலக சாதனை அமைப்பின் நிறுவனர் டாக்டர் தமிழ்வாணன் கலந்து கொண்டு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் கல்வியாளர்கள், சாதனையாளர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் நிறைவாக உலக சாதனைக்கான விருது வழங்கப்பட்டது. பாண்டிச்சேரி ஹெரிட்டேஜ் லேடிஸ் சர்க்கிள் 187 மற்றும் இந்தியன் விமன் நெட்வொர்க் ஏற்பாட்டில் முருங்கப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக தாய்ப்பால் வார விழா குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கப்பாக்கத்தில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இன்று உலக தாய்ப்பால் வார விழாவினை முன்னிட்டு தாய்ப்பாலின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மருத்துவ அதிகாரி டாக்டர் சரண்குமார் தலைமை தாங்கினார். லேடி ஹெல்த் விசிட்டர் விஜயலட்சுமி முன்னிலை வகித்தார். பாண்டிச்சேரி ஹெரிட்டேஜ் லேடிஸ் சர்க்கிள் 187 மற்றும் Indian women network chairperson Sanitha, உறுப்பினர்கள் மோனிகா, பிரியா, அக்ஷயா ஆகியோர் ஏற்பாட்டில் உலக தாய்ப்பால் வார விழா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தலைமை பேச்சாளராக டாக்டர் சுப்ரியா கலந்து கொண்டு தாய்ப்பால் குறித்து சிறப்புரை ஆற்றினார். இதில் தாய்மார்கள் தாய்ப்பால் வழங்குவதால் தாய் சேய் நலம் குறித்து விளக்கப்பட்டது. மேலும் தாய்ப்பால் கொடுக்கும் முறையால் தாயின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள், குழந்தைகளுக்கு உருவாகும் நலன்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த உலக தாய்ப்பால் வார விழாவில் சுகாதார உதவி செவிலியர்கள், ஆஷா பணியாளர்கள், ஆரம்ப சுகாதார ஊழியர்கள் மற்றும் தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட தாய்மார்களுக்கு சத்துமாவு கொடுக்கப்பட்டது. என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் அழகு என்கிற அழகானந்தம் பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் அழகு என்கிற அழகானந்தம் பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையொட்டி மண்ணாடிப்பட்டு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் டிபிஆர் செல்வம், தொகுதி செயலாளர் பழனிராஜ் தலைமையில் இளைஞரணி தொகுதி துணைத் தலைவர் புருஷோத் மற்றும் அறிவழகன் ஆகியோர் அவருக்கு சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து பல்வேறு தரப்பினர் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் அவரது பிறந்தநாளையொட்டி பல்வேறு இடங்களில் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
ரஜினிகாந்த் நடித்த கூலி படத்திற்கு 50-50 பிஸ்கட் கொடுத்து வரவேற்ற ரஜினி ரசிகர்கள். இன்று ரஜினி நடித்துள்ள கூலி திரைப்படம் நாடு முழுவதும் வெளியாகிறது. இந்த நிலையில் இன்று ரஜினிகாந்த் திரைத்துறைக்கு வந்து 50 ஆண்டு நிறைவடைந்ததை அடுத்து அவருக்கு பல்வேறு தரப்பினர் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வெங்கடேஸ்வரா திரையரங்கில் ஒன்றிய தலைவர் தமிழ்குமரன், ஒன்றிய செயலாளர் நந்தா ஞானவேல் மற்றும் கண்டமங்கலம் ரஜினி ரசிகர் மன்ற உறுப்பினர்களும் ரசிகர்களும் பட்டாசு வெடித்தும் கேக் வெட்டியும் விமரிசையாக கொண்டாடினர். மேலும் ரஜினி ரசிகர்கள் திரைப்படத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு 50வது ஆண்டு கொண்டாட்டத்தை மக்களுக்கு 50-50 பிஸ்கெட் கொடுத்து வரவேற்பு அளித்தனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜே ஜே நகர் பகுதியில் ஏற்பட்டுள்ள வாய்க்கால் அடைப்பை சரி செய்து கொடுத்த அமமுக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யாவை அப்பகுதி மக்கள் பாராட்டினர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜே ஜே நகர் 4வது தெரு, 5வது தெரு மற்றும் 6வது தெரு ஆகிய பகுதிகளில் தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீரானது சாலையின் வெளியே சென்று பொதுமக்களுக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதன் காரணமாக அப்பகுதி மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யாவிடம் சரி செய்து கொடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று பார்வையிட்ட லாவண்யா உடனடியாக துப்புரவு பணியாளர்களை அப்பகுதியில் வரவழைத்து அனைத்தையும் சரி செய்து கொடுக்குமாறு உத்தரவிட்டார். இதனை அடுத்து அப்பகுதியில் ஏற்பட்டுள்ள அடைப்பு மற்றும் தங்குதடையின்றி கழிவுநீர் செல்ல வாய்க்காலை சுத்தம் செய்து துப்புரவு பணியாளர்கள். அரசு தொடக்கப்பள்ளி சேதுராப்பட்டில் மாணவர்கள் எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு திறன்களை ஊக்குவிக்கும் நோக்கில் பாடல் பாடுதல், திருக்குறள் ஒப்புவித்தல், வாய்ப்பாடு, கதை கூறுதல், பேச்சு போட்டி போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா இன்று பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்வித்துறை வட்டம் 5இன் பள்ளி துணை ஆய்வாளர் புவியரசன் தலைமை வகித்து மாணவர்களுக்கு பரிசொகை மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் அவர் CBSE வழிகாட்டுதலின்படி பள்ளியில் சர்க்கரை பலகையை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அதிக சர்க்கரை உட்கொள்வதால் ஏற்படும் உடல்நல அபாயங்கள் குறித்து குழந்தைகளுக்கு விளக்கப்பட்டது. இவ்விழாவில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியை ஹேமமாலினி, பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். RCM தொடக்கப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் கூட்டமைப்பு, புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம், தாசியா தொண்டு நிறுவனம் ஆகியவை இணைந்து நடத்திய மாபெரும் மருத்துவ முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று பயனடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் சாணிப்பூண்டி RCM தொடக்கப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் கூட்டமைப்பு, புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம், தாசியா தொண்டு நிறுவனம் இணைந்து மாபெரும் இலவச இருதய மற்றும் சிறுநீரக பரிசோதனை மருத்துவ முகாம் வேட்டவலம், புதிய சாணிப்பூண்டி ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமிற்கு தமிழக சட்டப்பேரவை துணைத் தலைவர் பிச்சாண்டி தலைமை தாங்கினார். முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ரெஸ்டோ பார்களில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுக அன்பழகன் போராட்டம். புதுச்சேரியில் வெளியானது கூலி படம். பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி ரஜினி ரசிகர்கள் கொண்டாட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.